வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. இரவில் நல்லா தூங்கினாலும் காலையில் எழுந்த உடனே கொட்டாவி. அது மட்டும் இல்லை, பகல் நேரங்களிலே கொட்டாவி அடிக்கடி வருது. இதுக்கு என்ன காரணம்? இதிலிருந்து எப்படி விடுபடுறது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
கொட்டாவி என்பது இயற்கையாக நமது உடலில் தானியங்கி நரம்பு மண்டலத்தினால் ஏற்படுத்தப்படும் ஒரு செயல். பிறந்த குழந்தையிலிருந்து வயதானவர்கள் வரை, ஏன் முதுகு எலும்புடைய பறவை, மீன் கூட கொட்டாவி விடும். கொட்டாவி வரும்பொழுது வாயை திறப்பது, வாயை மூக்கு வழியாக சுவாசம் உள்ளே வெளியே செல்வது, நாம் கையை நீட்டி காலை நீட்டி தலையை பின்னாடி சாய்த்து கண்டிப்பாக நாம் ஒவ்வொருவரும் இதை செய்திருப்போம். மருத்துவ விஞ்ஞானம் இதற்கு பல காரணங்களை கூறுகிறது. முதல் விஷயம், தூக்கத்தில் அளவு முறை மீறுவது அல்லது மாறுவது. தூக்கம் ரொம்ப குறைவாக இருக்குது, இல்லை ரொம்ப அதிகம் தூங்கி இருந்தாலும் கொட்டாவி வரலாம். தூக்கம் வருவதற்கு முன்னாடியோ அல்லது தூங்கிய பின்னோ, ஏன் நாம் பகலில் வேலை செய்யும் போது கூட கொட்டாவி வரலாம். காரணம் தூக்கத்தில் அளவு முறை மீறுவது. ரெண்டாவது விஷயம், கல்யாண வீட்டுக்கு போயிட்டு வந்தியா என கணவர் கேட்டதும் மனைவி அந்த ஆட்டோக்காரன் இருக்கான ரெண்டு இடத்துல ஆட்டோவை நிப்பாட்டி கல்யாண மண்டபம் ஐயோ என்ன டிராஃபிக்கு, ஆட்டோக்காரன் மண்டபத்தோட வாசல் வரைக்கும் கூட வரலை, இப்படி மனைவி பேச ஆரம்பித்தவுடன் மனசுக்கு அலுப்பு ஏற்பட்டாலும் போர் அடித்தாலும் கொட்டாவி வரலாம். மூன்றாவது விஷயம், மூளையில் கொஞ்சம் உஷ்ணம் வெப்பம் அதிகமாகிவிட்டது என்றாலும் அதை குளிர்ச்சியூட்ட கொட்டாவி வரலாம். குளிர்காலங்களில் கொட்டாவி விடுவது ரொம்ப குறைவு என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். நான்காவது விஷயம், இரண்டு காதுகளிலும் இருக்கும் காற்றின் அழுத்தம் நாம் கொஞ்சம் உயரமான இடத்துல இருக்கும்போது மாறுபட்டாலும் கொட்டாவி வரலாம். அஞ்சாவது விஷயம், எதிரில் உள்ள நண்பர் கொட்டாவி விடுறத நாம் பார்த்த உடனேயோ இல்லை அவர் அப்போ கொட்டாவி விட்டாரேன்னு என நினச்சிட்டா கூட நமக்கும் கொட்டாவி வரலாம் என்று மருத்துவ விஞ்ஞானம் கூறுகிறது. ஒரு நாளைக்கு சராசரியாக 10 தடவை கொட்டாவி வருவது ஒரு பிரச்சனை இல்லை என்று மருத்துவ விஞ்ஞானம் சொல்லுகிறது. அதற்கு அதிகமாக வருகிறது என்றால் காரணத்தை கண்டுபிடித்து சரி செய்வது நல்லதுதான். தற்கால வாழ்க்கை முறையில் கொட்டாவி காலையில் அல்லது பகலில் அதிகம் வருவதற்கு முக்கிய காரணம் தூக்கம் குறைபாடுதான் என்பதை கண்கூடாக பார்க்கின்றோம்.
இதன் அடிப்படை உடல் இயக்க விஞ்ஞானத்தை மகரிஷி அவர்களின் தத்துவப்படி புரிந்து கொள்வோம். நம் உடலில் இருக்கும் ஜீவகாந்தம், அதாவது காருக்கு எப்படி பெட்ரோலோ அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல், அது ஒரு பாய்ம பொருளாக இருந்தாலும் ஒரு புரிதலுக்காக ஒரு 10 லிட்டர் என்கிட்ட இருக்கு என நாம் நினைத்து கொள்வோம். காலை எழுந்து நாம் வேலை செய்ய செய்ய காரில் இருக்கிற பெட்ரோலுடைய அளவு எப்படி குறைகிறதோ அதுபோல நம்முடைய ஜீவகாந்த ஆற்றல் குறைய ஆரம்பித்து விடுகிறது. நம்ம உடலில் இருக்கிற அந்த ஜீவகாந்தத்தினுடைய அளவு 10 லிட்டர் காலையில் இருந்தது, இப்போ ஒரு 2 லிட்டர் வந்த உடனே ஒரு நைட்டு ஒரு 9 மணிக்கு நமக்கு தூக்கம் வர ஆரம்பித்து விடுகிறது. உறக்கத்தின் போது நாம் ஓய்வில் இருப்பதால் அங்கே ஜீவகாந்த செலவு ரொம்ப கிடையாது. அப்போ ஜீவகாந்தம் அந்த டேங்கில் சேமிப்பு ஆரம்பமாகிறது. இப்போ இந்த ஜீவகாந்த டேங்கில் ஜீவகாந்தத்தின் அளவு நிரம்பி விட்டது என்றால், 10 லிட்டர் டேங்கில் 10 லிட்டர் தானாக அது நிரம்பி விட்டது என்றால் தானாக விழிப்பு வந்துவிடும். அப்படி முழிச்ச பிறகு 1 கோடி ரூபா கொடுத்தாலும் ஒரு 10 நிமிஷம் தூங்குன்னு சொன்னால் தூங்க முடியாது. அதற்கு பதிலாக அலாம் வச்சு டேங்க் ஒரு 6-7 லிட்டர் நிரம்பி இருக்கும் பொழுதே நாம் எழுந்து விட்டால் காலையில் பகலில் அடிக்கடி கொட்டாவி வந்து கொண்டே இருக்கும். காரணம், ஜீவகாந்தம் குறைந்து கொண்டிருக்கிறது என்பதன் அறிகுறி. நான் நேற்று தூக்கம் எவ்வளவு தூங்கினேன் என்பது அது போதுமானதாக இல்லை என்பதை உடல் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மொழி. ஆகவேதான் மகரிஷி அவர்கள் உறக்கத்திலும் அளவு முறையை கடைபிடிக்க வேண்டும் என அறிவுறுத்தியிருப்பார்கள். இதை நாம் புரிந்து கொண்டு அவரவர்கள் உடல்நிலைக்கு ஏற்ப, வயதுக்கு ஏற்ப, உண்ணும் உணவிற்கு ஏற்ப, உழைப்பிற்கு ஏற்ப தேவையான அளவு தூங்க ஆரம்பித்து விட்டால் இந்த பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக விடுபட்டு விடலாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம். அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 SKY Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.